ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரமான சுற்றம் தழால் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. விருப்பறாச் சுற்றம் இயையின் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும். அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிலை தற்று. சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம் தான் பெற்றத்தால் பெற்ற பயன். கொடுத்தலும் இன்சொலும் நாட்டின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். காக்கை கரவாக் கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீ ராக்கே உள. பொதுநோக்கான் வேந்தான் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். தமராகித் தன்துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். உழைபிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக் கொளல். ஓம் சக்தி. நன்றி.